பதிவு கேட்ட நான் ஏன் இவ்வளோ வருத்தப்பட்டு பேசுறாரு?
எஸ்
வருத்தப்படுறதை விட அவருக்கு துக்கம் தொண்டை அடிச்சுனுக்குது அவருக்கு.
S
I am stand with ஐயா சுபவீ. பெரியாரை கடுமையாக பேசுறது 132 பேர் இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் பெரும்பான்மையினர்கள் கடுமையாக பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அத்தனை பேருக்கும் பதிலடி தர அளவுக்கு இவங்ககிட்ட ஆட்களும் இல்லை, நபர்களும் இல்லைன்றதை நம்ம சொல்ல விரும்புகிறோம். சுபவீ அவர்களுடைய இந்த திராவிடம் என்ற முட்டுக்கு தான் நம்ம உடன்பாடு வந்து கிடையாது. ஆனால் அவரையே இவங்க கதற விட்டுருக்கானுங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு. சட்டம் வந்து நீ வந்து உறவு வைப்பதை அதை தடுக்குதா இல்லைன்னு கேட்டால் ஒரு ஒழுங்குமுறைக்குள்ள இருக்கணுன்றது வலியுறுத்துது. இந்திய அரசியலமைப்பு சட்டமும் சரி, அந்த மேரேஜ் ஆக்ட் எல்லாமே அதுதான் சொல்ல வருது.
ஆமாம்.
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த திருமணம் கடந்த உறவை இவர்கள் எப்படி மாத்திட்டாங்கன்னா ஒரு ஃபேஷனா மாத்திட்டாங்க. பிரான்ஸ் தமிழச்சி பத்தி பேசுறதுக்கு விருப்பப்படல. நம்ம பெரியாரிஸ்டுகளை அடையாளப்படுத்தி கொண்டு நீங்க பெண்களை எப்படி பார்க்கிறீங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. ஆனா நீங்க எப்படி வேணுமானாலும் ஒரு பெண் இருக்கலாம் என்ற பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறீங்க, அது ரொம்ப தப்பு.
இந்துத்துவ தேசியத்திற்கு எதிரான முத்துராமலிங்கத்தேவருடைய ஆன்மீகம், இந்துத்துவ அரசியலுக்கு எதிரான அவருடைய அரசியல்.
யார் நடத்துறது? சோசியலிச அமைப்பு ஏதோ ஒன்று, அதை பங்கேற்கக்கூடியவங்க விசிகா, கம்யூனிஸ்ட், கொளத்தூர்மணி அவர்கள், மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள்லாம் பங்கேற்கிறாங்க.
மதுக்கூர் ராமலிங்கம்.
இந்த கேங்கெல்லாம் நீங்க சுருக்கி பார்த்தீங்கன்னா திமுக ஐடிங்க மாறிடுவாங்க.
முத்துராமலிங்க தேவரை வந்து முதுகுளத்தூர் கலவரத்தின் போது கைது செய்ய சொன்னவர் ஈவே ராமசாமி. அவரை பாஜகவுக்கு எதிராக முன்னிறுத்தி இவங்க வந்து ஆதாயம் பார்க்க நினைக்கிறாங்க. இந்த கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தியிருந்தா இவங்களாம் என்ன சொல்லிருப்பாங்க?
ஜாதி வளர்க்கிறார் சீமான். சீமான் வந்து ஜாதி வெறியர். சீமான் எப்படி தேவன் எப்படி போடுவோன்னு கேட்பாங்க.
முத்துராமலிங்க தேவரை எப்படி நீங்க இந்து ஆன்மீகத்துக்கு எதிரானவர் சொல்வீங்க? ஆமா, அவர் வந்து ஒரு சங்கி அப்படின்னு இவங்க முத்திர குத்திடுவாங்க உடனே அவருக்கு மேல.
இது ஆன்மீக மாடலா திராவிட மாடலான்றப்போ ஐயோ இது ஆன்மீக மாடல் அல்லவா? நேற்றைக்கு முதலமைச்சர் பேசுறாரு, அமித்ஷா அவர்களே உங்களுக்கு புரியக்கூடிய மொழியில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணவர்கள் அப்படின்றாங்க. பாருங்க, நீங்க எங்க வந்து என்ன இருக்கீங்க உங்களை. ஆக்சுவலி இவங்களை இங்க நிக்க வச்சது நாம் தமிழர் கட்சி தான். அது ஒரு முக்கியமான ரோல்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் யாரை பற்றி பேச போறோம்னா, பெரிய மனுஷன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. அவருடைய குரல் பதிவை கேட்கும்போது ஐயா இவ்வளவு வருத்தப்பட்டிருக்காரே அப்படின்னு நினைக்கும் போது மனம் வெதும்புது. நண்பர்கிட்ட அதை பற்றி கேட்போம். வணக்கம் பிரதாப்.
வணக்கம்.
ஐயாவுடைய அந்த வருந்தத்தகுந்த
இல்லை, எனக்கு நான் கேட்ட அந்த பதிவு கேட்ட நான் ஏன் இவ்வளோ வருத்தப்பட்டு பேசுறாரு?
எஸ்
வருத்தப்படுறதை விட அவருக்கு துக்கம் தொண்டை அடிச்சுனுக்குது அவருக்கு.
S
I am stand with ஐயா சுபவீ. நான் சொல்லிடுறேன் அதை முன்னாடியே. ஏன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்களேன் என்றாரு. இத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு 127 கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
127 கமெண்ட்டுகள்.
அந்த கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட நீங்க யாருமே எனக்கு ஆதரவாக பேசல. ஒரே ஒரு நபர் தான், அந்த முருகவேலு ஒரு பேர் சொல்லிட்டு அந்த நபர் மட்டும் தான் பேசுறாங்க.
ஒருத்தர்.
என்ன இதெல்லாம் நம்ம ஐயா பெரியாரு என்னையும் பார்த்து ரொம்ப கடுமையா பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பெரியாரை கடுமையா பேசுறது 132 பேர் இல்லை, இங்க தமிழ்நாட்டில் பெரும்பான்மையினர்கள் கடுமையா பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அத்தனை பேருக்கும் பதிலடி தர அளவுக்கு இவங்ககிட்ட ஆட்களும் இல்லை, நபர்களும் இல்லைன்றதை நம்ம சொல்ல விரும்புகிறோம். இன்னைக்கு இவர்களெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்கன்னு தெரியல எனக்கு.
அதுங்க ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே சரி, நம்ம ஒரு கருத்தை பேசுகிறோன்னா அதை ஆதரிக்கிறவங்களோட எதிர்க்கிறவங்க தான் அதிகமாகறாங்க எல்லா இடத்துலையும்.
ம்.
அப்படிதான் ஒரு சூழல் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து சுபவீ அவர்கள் இந்த அளவுக்கு வேதனைப்பட்டு இதை வேற வந்து பிரான்ஸ் தமிழை சேர்த்து போட்டிருக்காங்க வேற. எனக்கு அதை வேற அதுதான் ஆக்சுவலி நான் பிரான்ஸ் தமிழ்ச்சியுடைய அந்த இதுதான் ஃபர்ஸ்ட் முதல்ல பார்த்தேன் நான்.
ம்.
அதில் வந்து நீங்கள்லாம் பெரியாருடைய பேரில் உங்களுக்கு தெரியும் அவங்க என்னென்ன மாதிரி அலிகேஷன்லாம் வைப்பாங்க அப்படின்றது தெரியும்.
ஆமாம்.
அப்படிலாம் பண்ணக்கூடியவங்க அவங்க தொடர்ந்து இவர்களெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு நபர், அவங்க வேற எடுத்து அதை போட்டு வந்து அதை ஒரு பக்கம் வைரல் ஆக்கிட்டாங்க. சரி,
இல்லை, சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய தலைவராக 2 ஆண்டுகள் வந்து அவர் நீட்டிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதை வச்சு அவர் இந்த லூலு குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான அலிகேஷன் வைக்கிறாங்க. அப்பதான் நான் யோசித்தேன், ஓ இதுக்கு தான் அந்த எக்ஸ்டென்ஷனா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
இப்போ சுபவீ அவர்களுடைய அந்த திராவிடம் என்ற அந்த முட்டுக்கு தான் நம்ம உடன்பாடு வந்து கிடையாது.
ம்.
மற்றபடி அவர் ரொம்ப ஒரு வயதில் மூத்தவர், நிறைய பேசக்கூடிய ஒரு நபர் தான், நல்லாவும் பேசக்கூடிய ஒரு நபர் தான், பொறுமையாக கிளாஸ் எடுப்பார், அப்படிலாம் பண்ணக்கூடிய நபர் தான்.
ம். ம்.
ஆனால் அவரையே இவனுங்க கதற விட்டுருங்கானுங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
அதாவது நம்முடைய அமைப்பில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப வேலையாக இருக்கீங்க, நான் வேலை இல்லாமல் வெட்டியாக இருக்கிறதுனால நானே அவங்களோட போராடிக்கிறேன். உண்மையாக அப்படி சொல்கிறதுக்கு கொஞ்சம் மனதைரியம் வேணும். அதே நேரத்தில் இப்படி சொல்கிறவங்க ரொம்ப மனவிரக்தி அடைஞ்சு தான் சொல்லியிருக்கணும். ஐயா வந்து மனவிரக்திய உச்சத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ ஐயா சுபவீ வந்து அன்னைக்கு மயிலாடுதுறையில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடை போட்டு பேசினா அதே சின்ன கடை வீதியில் அவரும் அதுக்கு அடுத்த நாள் 3ஆம் தேதி சீமான் அண்ணன், 4ஆம் தேதி சுபவீ ஐயா அவர் பேசும்போது எங்களுக்கு ஒன்றும் அரசியல் பிழைப்பு கிடையாது, அது ஒரு உணர்வு அப்படின்னாங்க.
அப்புறம் ஏன் வந்து கதறிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி.
சொன்ன உடனே தான் தமிழச்சி அவர்கள் கோவப்பட்டுட்டாங்க. இது இந்த திருமணம் கடந்த பிறகு திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுதான் உங்களுடைய அரசியல் உணர்வா அப்படின்னு.
இந்த திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமானது, அயோக்கியத்தனமானது. நீங்க வந்து
லீகல் டேர்ம்ல அந்த எக்ஸ்ட்ரா மெரிட்டல் அஃபயர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை தான் சொல்றாங்க.
நீங்க நான் என்ன சொல்றேன், ஒரு அஃபேர் வைக்கிறத சட்டம் ரீதியா சட்டம் வந்து அனுமதிக்கல.
ம். ம்.
உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன், ஒரு ஆண் பல பேரோட, ஒரு ஆண் வந்து பல பெண்களோடு உடலுறவு கொள்வதோ இல்லை ஒரு பெண் பல பேரோட உறவு கொள்வதோ வந்து வேற. ஆனா நீங்க வந்து ஒரு திருமணம் பண்ணிட்டீங்க, உங்க மனைவி உங்க மேல வந்து என் கணவர் வேற ஒரு பெண் கூட வந்து உறவு வைத்திருக்கிறாரு, இது எனக்கு தெரியும், இதனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னா அது அஃபென்ஸு.
ம். ம்.
நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேட்கறதுக்கான 100% தகுதி உங்களுக்கு இருக்கு, உடனே டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க.
ம். Adulteration wise.
அதே தான் ஒரு ஆண் தன்னை சார்ந்த தனக்கு உரிமையான ஒரு மனைவி வந்து இன்னொருத்தங்க கூட வந்து அஃபேர்ல இருக்கிறாங்க, உறவுல இருந்தாங்கன்னு சொன்னா இதுவே அவருக்கு போதுமானது.
ம்.
அவங்க வந்து அவங்க லீகலாக வந்து அவங்க விவாகரத்து பெறுவதற்கு.
ஆமாம்.
சட்டம் வந்து நீ வந்து உறவு வைப்பதை அதை தடுக்குதா இல்லைன்னு கேட்டால் ஒரு ஒழுங்குமுறைக்குள்ள இருக்கணுன்றது வலியுறுத்துது. இந்திய அரசியலமைப்பு சட்டமும் சரி, நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலி ஆக்ட்ஸுமே சரி அதுதான் வந்து சொல்ல வருது, மேரேஜ் ஆக்ட் எல்லாமே அதுதான் சொல்ல வருது.
ஆமாம். புரியுது.
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த திருமணம் கடந்த உறவை இவர்கள் எப்படி மாற்றிட்டாங்கன்னா ஒரு ஃபேஷனாக மாற்றிட்டாங்க. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பிரான்ஸ் தமிழச்சியுடைய சார்பாக நான் பேச விரும்பல.
ம். ம்.
அவங்க சொல்லக்கூடிய அலிகேஷன் நம்ம அதுக்குள்ளே போக விரும்பல.
அதோடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது.
நான் அது எனக்கு வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ பிரான்ஸ் தமிழச்சி பற்றி பேசுறதுக்கு விருப்பப்படல நம்ம, இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அதுக்கெல்லாம் விருப்பப்படல.
ம்.
ஆனால் பெரியாரிஸ்டுகளை அடையாளப்படுத்தி கொண்டு நீங்கள் பெண்களை எப்படி பார்க்குறீங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது.
ம். ம். ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ நீ வந்து ஊருக்கு போய் உபதேசம் பண்ணுறப்பா, நீ வந்து ஊரில் வரவங்ககிட்டலாம் போயிட்டு பெண் என்பவள் அவள் வந்து ஒன்றும் அடிமை கிடையாது, அவள் வந்து கணவனுக்கு ஒன்றும் அடிமை கிடையாது. ஆமாம், அடிமை யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது தான், அதில் ஒன்றும் மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் எப்படி வேணுமானாலும் ஒரு பெண் இருக்கலாம் என்ற பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறீங்க, அது ரொம்ப தப்பு.
ம்.
ஏன்னா உங்கள் வீட்டு பெண்கள் அப்படி இருந்தால் நீங்கள் வந்து ஒத்துப்பீங்களா? அது கேட்போம் இல்லையா?
கட்டற்ற சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி அவுத்துவிட நினைக்கிறாங்க.
கட்டற்ற சுதந்திரம், கட்டற்ற சுதந்திரம் உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டமே வழங்கலைங்க.
உண்மைதான்.
சுதந்திரம் என்பது நீ வந்து ஒருத்தனை வந்து நீ பார்க்குற வரைக்கும் தான், அவன் மூக்கு மேலே போய் நோண்டுற வரைக்கும் சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் என்பது இங்கே ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளதான் இருக்கு.
ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து அரசியலமைப்பு சட்டம்.
ஆமா, ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. நீங்க கட்டற்ற சுதந்திரம்லாம் ஒன்றும் பண்ற கட்டற்ற சுதந்திரம் வா, எனக்கு ஒன்று பிடிக்கல, நான் வந்து குத்திர முடியுமா உன்ன? எனக்கு ஒன்று பிடிக்கல, எனக்கு தோணுச்சு நீ டிஸ்டர்பன்ஸா இருக்க, சரி எனக்கு வந்து எனக்கு ஒரு உணர்வு இருக்கு, நான் போற வர பொண்ணு மேலாம் நான் கை வைக்க முடியுமா?
ம்.
தப்பு அது.
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய சுதந்திரம் இருக்கு.
ஆனா அவர்கள் இதை நியாயப்படுத்துறாங்க சில பேர். ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, இவங்கெல்லாம் வந்து கட்டற்ற சுதந்திரம் என்று பேசக்கூடியவங்க, திருமணம் கடந்த உறவு என்று பேசக்கூடியவர்கள், நீங்க தான் பெண்களை ஒரு இச்சையாக பார்க்கிறீங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
ஏன்னா உங்க வீட்டு பெண்கள்லாம் வந்து வீட்டில் சொந்த இது வச்சிருக்கணும், இது பண்ணிடணும், ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணினா எப்படி அது ஏற்புடையதாக இருக்கும்? அது ரொம்ப தப்பு. periyar அவர்களே சில கருத்துக்களை முன்வைத்தாருன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நான் வந்து இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு, அவரை வந்து நான் கேள்விக்குள்ளாக்கும் நான் விரும்பல, நான் சரி விட்டுருங்க, அது முடிஞ்சு போச்சு. திருப்பி திருப்பி என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, அன்னைக்கு periyar வந்து இதுக்காக தான் பேச அதுக்காக தான் பேசினாரு, கர்ப்பப்பை எடுக்க சொன்னதுக்கு காரணம் இதுதான், முடிவெட்ட சொன்ன காரணம் இதுதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுருவேன். நான் வந்து பெண்யார் அடிமையால் புத்தகத்தை வாசிச்சவன் தான், பெரியாருடைய எல்லா புத்தகத்தையும் வாசிச்சவன் தான் ஓரளவுக்கு.
ம்.
சரி அதை விட்டுருவோம் நம்ம.
ம்.
இப்போ இந்த விஷயத்துக்கு வரும்பொழுது சுபவை போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயது ரொம்ப பெரியவங்க, வயசானவங்க, நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய அனுபவம்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் இவர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து இந்த எதிர்த்தாக்குதலை சமாளிக்க முடியாத அளவுக்கு இவங்க இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, இவர்களிடம் இளைஞர்கள் கிடையாது. இப்போ உங்களுக்கு இவர் வச்சிருக்காருல்ல தமிழர் திராவிட தமிழர் இயக்க பேரவையா,
ஆமா, திராவிட இயக்க தமிழர் பேரவை.
திராவிட இயக்க தமிழர் பேரவைன்னு வச்சிருக்காங்க.
ம்.
எத்தனை இளைஞர் தமிழர்கள் அங்க இருப்பாங்க நீங்க சொல்லி பாருங்க? இருக்க மாட்டாங்க இன்னைக்கு.
இளைஞர்களாக இருக்க மாட்டாங்க.
ஆனா இதே நீங்க தமிழ் தேசிய அமைப்பு சார்ந்த பல இயக்கங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
ம்.
இப்ப நான் உதாரணத்துக்கு ஐயா மணியரசன் இருக்கார் இல்லையா, அவருடைய இயக்கத்துல பல இளைஞர்கள் இருக்காங்க.
ம்.
நான் சொல்றது நாம் தமிழர் கட்சியில கிடையாது, தமிழ் ஒரு மணியரசன் ஐயா இயக்கக்கூடிய அந்த இயக்கத்திலே பல இளைஞர்கள் இருக்காங்க, தமிழ் தேச
ஆமாம். ம். ஒரு இயக்கமா தேர்தல் அரசியலில் ஈடுபடாத திராவிட இயக்க தமிழர் பேரவை போன்ற மற்றொரு தமிழ் தேசிய இயக்கம்.
இருக்கிறாங்க. நீங்க திராவிட கழகத்தை எடுத்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா அதுலயுமே வந்து இளைஞர்களாம் யாரும் கிடையாது.
ம்.
திமுக வேணா இருப்பாங்க, ஒரு கட்சின்றதுனால இருப்பாங்க.
ம்.
அவர்கள் வந்து அந்த குடும்ப குடும்பமாக பாரம்பரியமாக வரக்கூடிய சும்மா அங்கே ஒரு தன் ஆதிக்கத்தை காட்டுவதற்காக இருக்கக்கூடிய நபர்கள் தான். உணர்வு மிக்க இளைஞர்கள், ஒரு திராவிட இயக்க உணர்வோ இல்லை periyar இயக்க உணர்வோ உள்ளவர்கள் யாரும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு சில பேர் பெரியாருக்காக வந்து அண்ணன் சீமானை கொச்சைப்படுத்தி சில பேர்லாம் பேசுறாங்கன்னா ஒரு சில பேர் தான். அந்த 4 பேர் 10 பேர் தவிர உங்களுக்கு ஆட்கள் யாரும் கிடையாது.
ம். இதுல என்னன்னா, ஐயா பொழிலன் அவர்கள், அவர் வந்து இந்த பாரதியை பற்றி பேசிய பிறகு ஒரு இடத்துல பேசுகிறார். பேசும்போது பாரதியாருடைய ஒரு பாடலை மேற்கோள் காட்டுறார். பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை. அப்போ இதுல பறையருங்கிறது ஈனப்பறையர், எங்க இருந்தாலும் பறையர், அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. சொல்லிட்டு புலையர்னா தீய புலையர்னு சொல்றாரு அப்படின்னு. பாரதியாருடைய வரின்னா தீயர் புலையர், தீயருங்கிற ஒரு கம்யூனிட்டி, புலையருங்கிறது ஒரு கம்யூனிட்டி. ஆனா இவர் தீய புலையர்னு பாரதியார் சொல்லிட்டாரு அப்படின்னு இவராக கற்பனை பண்ணிக்கிறார்.
ம்
உங்களுடைய தமிழ்ல தீய தான் வைக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டேன்.
ம்
நீங்க பெருஞ்சித்திரனாருடைய மகன் ஐயா பொழிலன் அவர்கள் பெருஞ்சித்திரனாருடைய மகன், அவருக்கு தெரியாத தமிழா தீயருக்கும் தீயர் புலையருக்கும் விடுதலை அப்படின்னு தான் அதில் எழுதியிருக்கும்.
ம்
ஒரு பாரதியாருடைய பாடலே ஒழுங்கா படிக்காது நீங்க பாரதியாருடைய வந்து விமர்சிக்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க தோணுதுங்களா?
சரி, இன்னைக்கு காலையில் ஒரு போஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப பிரபலமாக இன்னைக்கு எல்லாரும் ஷேர் பண்ணப்பட்டுப்பட்டிருக்கு.
கருத்தரங்கம்.
கருத்தரங்கம். என்ன கருத்தரங்கம் சொல்லுங்க, அதை நீங்களே சொல்லுங்க.
எஸ், இந்துத்துவ தேசியத்திற்கும் எதிரான முத்துராமலிங்கத்துடைய ஆன்மீகம், இந்துத்துவ அரசியலுக்கு எதிரான அவருடைய அரசியல்.
யார் நடத்துறது? சோசியலிச அமைப்பு ஏதோ ஒன்று. அதை பங்கேற்கக்கூடியவங்க விசிகா, கம்யூனிஸ்ட்டு, கொளத்தூர்மணி அவர்கள், மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள்லாம் பங்கேற்கிறாங்க.
ம். மதுக்கூர் ராமலிங்கம்.
நம்ம என்ன சொல்கிறோன்னா, எனக்கு ஒரு நபரை சாதியாக அடையாளப்படுத்தல் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
இவங்க வந்து அது நீங்கள் சொல்லக்கூடிய தேவர் என்று சொன்னாலும் நாடார் என்று சொன்னாலும் வாட்டவர் யாரை சொன்னாலுமே நமக்கு சாதி உடன்பாடு கிடையாது.
ம். ம்.
நீ பறையர்களே போடக்கூடாது, நீ வந்து எந்த பட்டியல் சமூகமோ பிற்பட்ட சமூகம் எந்த சமூகமாக இருந்தாலும் நீ இப்போ சாதியை அடையாளப்படுத்தி தான் நீ காப்பாற்றணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க இப்போது? இதே இந்த நான் இந்த கேங்கெல்லாம் நீங்கள் சுருக்கி பார்த்தீங்கன்னா திமுக ஐடி விங்கா மாறிடுவாங்க. நீங்கள் சுருக்கி சுருக்கி அப்படி தான் மாறிடுவாங்க.
ம்.
இவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த வேற யாராவது ஒரு சாதியை வந்து அவங்க சாதி போட்டுறாங்கன்னா, டேய் இதெல்லாம் பெரியாருக்கு எதிரான செயல், periyar ஜாதியை ஒழிக்க வந்தார், சரிப்பா ரெட்டியார் விட்டார் அப்படியே, நாயுடு அப்படியே விட்டாரா, இதெல்லாம் கேட்டுன்னு வச்சுங்களா, அவங்களாம் காலங்காலமாக அங்கிருந்து இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு இவங்க பாஜக எதிர்ப்புன்ற இடத்துல போயிட்டு இவர் முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து இந்திய தேசியத்திற்கு, ஐ மீன் இந்துத்துவத்துக்கு எதிராக இருந்தாருன்னு சொல்லக்கூடிய கருத்துல நமக்கு ஏற்புடையதாகவே இல்லை. அவர் முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீகவாதியா, ஒரு ஆன்மீகம் இப்படி பேசின ஒரு நபர், தேசிய காங்கிரஸ்ல இருந்தவர்.
ம்.
காங்கிரஸ்ல இருந்துட்டு அவர் எப்படி உங்களுக்கு தமிழர் உணர்வை பேசியிருப்பாருன்னா எனக்கு வந்து புரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க சப்ஜெக்ட்?
நான் வந்து ஐயா முத்துராமலிங்கத்துடைய உரைகள்லாம் வாசிச்சிருக்கேன். நம்ம ஒரு அதுக்காகவே ஒரு ஆய்வு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எதுக்காகனா ஒரு நூல் எழுதுவதற்காக. அப்போ அவர் வந்து இந்துத்துவ தேசியவாதியாக தெரியலை.
ம்
அன்றைய காலகட்டங்களில் இந்த நம்பிக்கைகள் அவர்கிட்ட இருந்துச்சு.
ஆக்சுவலி அன்னைக்கு தேசியம் என்ற கான்செப்ட் தான் உயர்ந்துச்சு. ஏன்னு கேட்டால் அன்னைக்கு விடுதலை முக்கியமான காரணமா இருந்துச்சு.
ஆமாம், அது உண்மைதான்.
ஆ
அதே நேரத்தில் அவர் வந்து ஒரு மத தேசியவாதியாக இருந்தாராங்கிற ஒரு கேள்வி தான் முக்கியமாக இருக்குது.
ம் சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு இப்போ வந்து இத்தனை நாளாக முத்துராமலிங்கம் அவர்கள் என்னவோ தெரிஞ்சிருந்தாரு,
அப்படி எந்த மத தேசியவாதியாக உங்களுக்கு? ம். அந்த இடத்துல தான் முக்கியமான இடம்.
அதாவது முத்துராமலிங்க தேவரை வந்து முதுகுளத்தூர் கலவரத்தின் போது கைது செய்ய சொன்னவர் ஈவே ராமசாமி. இதை வந்து கொளத்தூர் மணி ஒவ்வொரு இடத்துலையும் பெருமையா சொல்லிக்குவார்.
இல்ல அதுதான் சொல்றேன். அப்போ ஒரு ஸ்டாண்ட் ஒழுங்கா எடுக்கணும். இப்போ நீங்க முத்துராமலிங்கம் அவர்களை வந்து ஒரு சாதி சார்ந்த நபரா பாக்குறீங்களா அப்படின்னா அந்த ஸ்டாண்டில் நீ உறுதியா இருக்கணும். உனக்கு தேவைப்படுறப்போ இன்னைக்கு அவர் வந்து என்னவாயிட்டாரு, உங்களுக்கு தமிழர்களுக்கான ஒரு நபராகவும் அது ஆன்மீகமும் அரசியலும் அங்க வந்துட்டாரு.
உங்களுக்கு அவரை பாஜகவுக்கு எதிராக முன்னிறுத்தி இவங்க வந்து ஆதாயம் பார்க்க நினைக்கிறாங்க. என்னன்னா, திரு சீமான் அவர்கள் இதற்கு முன்பு எனக்கு தெரிஞ்சு ஈவே ராமசாமிக்கு எதிராக எடுத்த ஒரு ஆயுதங்கள் ஒன்று ஐயா முத்துராமலிங்க தேவர். ஸோ அந்த ஆயுதத்தை தன் வசமாக்குவதற்கான முயற்சி தான் எனக்கு கருத்தரங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
அப்ப எல்லாருமே எடுத்துருவாங்களா இப்போ இவங்க அடுத்து ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, ஐயா ஜீவா.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. MC ராஜா திராவிட இயக்கம் வேணாம்னு சொல்லி வெளியே போனவர், எப்படி எடுக்க முடியும் உங்களால? இவங்க சொல்ற அயோத்திதாச பண்டிதரை இவர்களுடைய திராவிட இயக்க தலைவர்கள் என்ன நடத்தினாங்க 1914க்கு முன்னாடி?
இல்ல இன்னைக்கு அப்படி சொல்ற மாதிரி நீங்க இன்னைக்கு ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை வந்து பாஜக இன்னைக்கு உயர்த்தி பிடிக்குது. ஆளுநர் ரவி அவர்கள் வந்து அயோத்திதாச பண்டிதர் ரெட்டைமலை சீனிவாசன் பத்தி பேசுறாரு. அப்ப நாளைக்கு அவங்களுக்கு எடுத்துருவியான்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, ஆனா இந்த நீங்க சொல்றவங்கல்ல இருக்க இவங்கெல்லாம் வந்து திமுகவுடைய தாக்கத்தாலேயே பேசுனாங்க. நீங்க சொல்ற ஆளுநர் ரவியோ அல்லது நீங்க சொல்ற பாஜகவோ ரெட்டைமலை சீனிவாசனாரையோ அயோத்திதாச பண்டிதரையோ எதன் தாக்கத்தின் காரணமாக பேச தொடங்கினாங்க?
இல்லையே, இல்லை நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய வருகை நாம் தமிழர் கட்சியுமே இவர்களெல்லாம் ஒரு பொது சமூகத்தில கொண்டு போய் சேர்த்திருக்கு.
ஆமா, இதற்கு முன்பு விசிகா சேர்த்தது 2009க்கு முன்பு எனக்கு தெரிஞ்ச விசிகா நிறைய பண்ணதை நான் பார்த்துருக்கேன். மண்ணுரிமை மாநாடுன்னு ஐயா MC ராஜா அவருடைய பேர்லாம் போட்டாங்க, அதெல்லாம் எனக்கு நான் ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த தலைவர்களை பொது சமூகத்துக்கு கொண்டு போனது யாரு? ஏன்னா விசிக்கு ஒரு வட்டத்துக்குள்ள தானே கடைசி வரைக்கும் இருந்துச்சு, அது வெளியே வர முயற்சி பண்ணிச்சு.
இல்லை இன்னைக்கு என்னன்னா, இதே வந்து ஒரு பழைய சமுதாயத்தை சார்ந்தவங்க இந்த மாதிரி கூட்டம் வச்சிருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் ஐயோ குய்யோன்னு கத்திருப்பாங்க, எப்படிங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு இடைநிலை சாதியில வந்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் பண்றதால பெருசா தெரியல. அது நீங்க இந்த periyar பேர்ல
இந்த கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தியிருந்தா இவங்கெல்லாம் என்ன சொல்லிருப்பாங்க?
ஜாதி வளர்க்கிறார் சீமான், சீமான் வந்து ஜாதி வெறியர், சீமான் எப்படி தேவன் நீ எப்படி போடுவோன்னு கேட்பாங்க.
முத்துராமலிங்க தேவரை எப்படி நீங்க இந்து ஆன்மீகத்துக்கு எதிரானவர் சொல்வீங்க? ஆமா, அவர் வந்து ஒரு சங்கி அப்படின்னு இவங்க முத்திர குத்திடுவாங்க உடனே அவருக்கு மேல. ஸோ அப்படிப்பட்டவர்கள்.
இல்லை எனக்கு நாம் தமிழ் கட்சியுமே சரி சாதி சார்ந்த பெயர்களை சொல்வது எனக்கு உடன்பாடு வந்து கிடையாது.
ம் ம்
ஆனா நாம் தமிழர் கட்சி பண்ணும்பொழுது உனக்கு வந்து அது சாதியா தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த திமுகவோட IT wing போட்டா அது எப்படி உனக்கு சமூக ரீதியா மாறிடும்?
ம்
நான் என்ன சொல்றேன், நீ எதிர்க்கிறியா? இப்போ நான் வந்து நாம் தமிழ் கட்சியோட அரசியலை நம்ம ஏற்கிறோம், சீமானுடைய கொள்கைகளை அல்லது சீமான் முடுக்கக்கூடிய அந்த அரசியல் நம்ம ஏற்கிறோம், நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது.
ம்
அதே சமயம் சாதியாக அடையாளப்படுத்துவது நான் ஒரு நாள் விரும்பல. எனக்கு தெரிஞ்ச அந்த சீமானுமே வந்து இந்த குடி தேசியத்திற்கு ஆதரவானவர்கள்லாம் கிடையாது.
ம் ம்
அவர்னா சொல்றாரு, நீ சாதியை விட்டாதான் நீ தமிழ்நாவே ஒருங்கிணைய முடியும்னு சொல்லிட்டு அப்படிதான் பாக்குறாரு. ஆனா இவனங்க வந்து இவர் ஒவ்வொரு தலைவரும் கையில் எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சாதி முத்திரை குத்துறாங்க. சரி நீ குத்திட்டு இல்லை, நீ என்ன பண்றன்னு ஒரு கேள்வி வருது. நீ அதானே பண்ணிட்டு இருக்க. இப்போ உனக்கு ரெண்டாவது இது வந்து வாக்கு வங்கி அரசியல். ஏன்னா முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி என்பது இன்னைக்கு பாஜக கிட்டையும் அதிமுக கிட்டையும் போயிடுச்சு, இவங்க கிட்ட கிடையாது. அந்த உண்மையை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம்
திமுக கிட்ட முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி வந்து கிடையாது. இவங்க என்னதான் அமைச்சர் மூர்த்தி போன்றவர்கிட்டையும் சில பேர்ட்டையும் பேசினாலுமே கூட அந்த இந்துத்துவம் என்ற கான்செப்ட் குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய அங்கங்க இருக்கக்கூடிய சில சில குழு தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்தந்த அமைப்பின் பேர்ல வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட நெருக்கமா இருக்காங்க.
இவங்க வந்து பாஜக நெருக்கமா இருந்தா ஒரு பக்கம் வந்து ஓட்டு வங்கியும் போயிடுச்சு, ரெண்டாவது இந்துத்துவ கருத்திலும் வருது. இப்போ இவங்களுக்கு அது எல்லாத்தையுமே எதிர்க்கணும். அதுக்காக உடனே வந்து எனக்கு என்னன்னா தேசிய அரசியல பேசுன ஒரு நபரை கூட்டின்னு வந்து அவர் வந்து தமிழ் தேசிய அரசு.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஐயா காமராஜர் வந்து தேசிய அரசியல் பேசின ஒரு நபர், தன்னை தேசியவாதியாக இருந்திருந்த ஒரு நபர், இந்தியாவில தேசியத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருந்த ஒரு நபர். நம்ம அவரை நம்முடைய முன்னேற்றியரா பார்க்கிறோம், நம்முடைய தலைவரா பார்க்கிறோம். அவர் செஞ்ச திட்டங்களால் பயன்பெற்றிருக்கேன், நான் முதல் கூட பயன்பெற்றிருக்கேன். அப்போ அந்த உணர்வுல ஏத்துக்கிறேன்.
ஆமா.
காமராஜர் வந்து ஒரு தமிழ் தேசியவாதி, அவர் தமிழ் தேசிய ஈழ அரசியல பேசினா சொன்னா நான் பொய் சொல்றேன்னு அர்த்தம். ஆனா நீ என்ன பண்ற, இன்னைக்கு இல்லாத உன்னை கூட்டு வந்து அவர் மேல நீ வந்து பூச நினைக்கிற. விசிகாலாம் போட்டிருக்காங்க, விசிகாலாம் அவரை நேரெதிராக எதிர்த்த நபர்கள்
ஆமா. இல்ல, இந்துத்துவ அரசியல் வந்து அவர் எதிர்த்தாருன்னு சொல்ல முடியாது. அவர் இந்துத்துவ அரசியல் இல்லைன்னு வேணா சொல்லலாம்.
இல்ல, அவர் தன்னை உந்துவாக உணர்ந்து கொண்டு வாழ்ந்தவர், ஹிந்து கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா இல்லை, எனக்கு அப்படி தோணலை. அது என்ன சிக்கல்னா, அவர் இந்த பாம்பன் சுவாமிகளுடைய சித்தர் முறையை தான் ஏற்றுக்கொண்டு அவர் துறவி போல தான் வாழ்ந்தார். அந்த முறையை தான் ஏற்றுக்கிட்டாரு. நீங்க சொல்ற அந்த விஷயம் வந்து எனக்கு தெரியல, அப்படி தோணலை. மற்றபடி வந்து முத்துராமலிங்க தேவர்களை அரசியல் பயன்படுத்திக் கொள்ள இந்த கருத்தரங்கம் அவங்களுக்கு நிச்சயமா உதவும்.
அரசியல் மட்டும் கிடையாது, அவரை மட்டும் பயன்படுத்த கிடையாது, அந்த சமுதாயத்தோட ஓட்டு வேணும். இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, இன்னைக்கு வந்து அந்த முக்குளத்துடைய வாக்கு வங்கி உங்ககிட்ட இல்லாம போயிடுச்சுங்க.
ஆமா.
இதுதான் உண்மை. கவுண்டர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு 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 கேண்டிடேட்டா இருக்காரு, முதலமைச்சர் கூட அங்க இருக்காங்க. தென் மாவட்டங்களை யார் யார் பெரும் சமுதாயம் நீங்க எடுத்தீங்கன்னா, பெரும் சமுதாயத்துல முக்கியமான சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம்.
Politically vibrant community. அதனால பார்த்தோம்னா அது கண்டிப்பா முக்கியமான விஷயம்தான்.
இல்ல
ஆர்பி உதயகுமார் மற்றும் செல்லூர் ராஜு, மதுரை வட்டாரத்தை சுற்றி நிறைய முக்குலத்தோர் சமூக தலைவர்கள் இருக்காங்க. காங்கிரஸ் மூலமாக தான் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரியான ஒரு இதுவுமே அவங்களுக்கு இருக்கு. தங்கம் தென்னரசு போன்ற சில தலைவர்கள் தான் அந்த விருதுநகர் வட்டாரத்துக்குள்ள இருக்காங்க. அவங்களால தான் அந்த வாக்கு வரும். அது வராமல் போயிருமோங்கிற ஒரு பயம் இவங்களுக்கு வர தொடங்கிருச்சு. அப்போ இந்த மாதிரியான கருத்தரங்குகள் வச்சு அவரை வந்து தொழிற்சங்கம் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி முத்துராமலிங்க தேவரை பத்தி கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்க. மதுக்கூர் ராமலிங்கம் அதை தான் பேச போறாரு, வேற என்ன பேசுவாங்க?
தொழிற்சங்கம் வச்சிருந்தாரா இவரு?
ஆமா, முத்துராமலிங்க தேவர் தொழிற்சங்க போராட்டங்கள்லாம் நடத்தினவர் தான். மதுரைக்குள்ளேயே பல தொழிற்சங்க போராட்டங்கள் நடத்தினவர்.
இப்ப கம்யூனிஸ்ட் ஆயிட்டாரு இப்ப இவரு.
மாத்திருவாங்க கொஞ்ச நேரத்துல. அவர் சர்வதேச அரசியல் பேசினவர், நான் அதையுமே சேர்த்து சொல்றேனே. முத்துராமலிங்க தேவர்கிட்ட வந்து எடுத்துக்குள்ள நிறைய விடயங்கள் இருக்கு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து முத்துராமலிங்க தேவர் எடுத்துக்க போறது இல்லை, வாக்குல எடுத்துக்க போறாங்க. அப்ப அதுக்கு முத்துராமலிங்க தேவர் தூக்க வேண்டியதுதான். அப்படிதான் நடத்த போறாங்க.
எப்படி வந்து இது ஆன்மீக மாடலா திராவிட மாடலான்றப்போ, ஐயோ இது ஆன்மீக மாடல் அல்லவா? நேற்றைக்கு முதலமைச்சர் பேசுறாரு, அமித்ஷா அவர்களே உங்களுக்கு புரியக்கூடிய மொழியில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணவர்கள் அப்படின்றாங்க. பாருங்க, நீங்க எங்க வந்து என்ன இருக்கீங்க உங்களை. ஆக்சுவலி இவங்களை இங்க நிக்க வச்சது நாம் தமிழர் கட்சி தான். அது ஒரு முக்கியமான ரோல்.
அந்த இடத்துல நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. தமிழ்ல அந்த கும்பாபிஷேகம் பண்ணீங்கன்னு கேட்டு வச்சுங்களேன், அமைதியாயிருவாங்க, பேசவே மாட்டாங்க. எத்தனை கோவில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சி போராடி தெரியுமா? இவங்க அதுல வந்துட்டு தமிழ் ஓதுவார்கள் உள்ள விட மாட்டாங்க, வெளியே நிப்பாட்டி வச்சிருவாங்க. ஒரு ஓமகுண்டம் கொடுக்க மாட்டாங்க, வெளியே நிப்பாட்டி வச்சிருவாங்க. 70-80 ஓமகுண்டங்கள் இருக்கும், ஒரு ஓமகுண்டத்துல ஒரு தமிழ் ஓதுவார ஓத விட மாட்டாங்க. இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது. இது என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். குரங்குகள் வந்து குரங்காட்டி வித்தை காமிக்கிற மாதிரியான ஒரு வேலை.